உன் ஜோலி எப்போ முடிச்சிடுறேன். ஹரி ஹரி நமச்சிவாயே. வெவ்வேறு வெவ்வேறு தண்ணி குளம் ரிப்பேர் பண்ணுற மாதிரி தொக்கிட்டு யாராடா இது. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் சரி பண்ணு, உனக்காக இங்கனே படுக்கிறேன். கண்டங்கரு மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ உறங்கு, என் படிவாச சந்தனமோ என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாடுது இந்நேரம். தலை பெரிய கிருபானந்த வாரியாரு பட்டி அடிச்சிருப்ப போ முண்டை குளிக்காத முண்டை பெட்டி தவம் பண்ணி எண்ணூறு மாணவருக்கு பாடம் எழுதி கொடுத்து அப்படியே தவிச்சு தீச்சட்டி எடுத்துட்டியா. சொன்ன சொல்லும் மாறாது எங்க பாட்டேன் சாமி, சொல்வாக்கு தப்பாதுடா. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழமைங்க உள்ள நாளையிலே குடிக்க உரலில்லே. புரியுதாப்பா? குடிக்க கஞ்சி இல்லே. நம்ம பாட்டெங்காலத்தில் கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி ஏக்கிறேன், பங்காளியெல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கும் இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்டசாமி மம்மா ஆண்டு போயிரமுன்னு பன்னிரெண்டு வருஷம் பாராமலை இல்லே. இந்த உசிலம்பட்டி பகுதியில் நம்ம பாட்டங்க ஆண்ட நாளையில் பன்னிரெண்டு வருஷம் பாராமலை இல்லை. இந்த கள்ளர் நாடு பஞ்சம் போகுது.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த பஞ்சத்தில எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், இந்த பஞ்சத்தில எப்படி நான் புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப கிழவனுக்கு சாமி இறங்கி இருபத்தொரு தெய்வமும் ஊடறங்கி தலைய குலுக்கி ஆடையில இங்கே கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்பமா ஐயம்மா மழை பெய்யுது, நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை பெய்யுது, நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறா. அன்னைக்கு சொன்ன வாக்கும் என் கருப்பே ஆடி கொடுத்த வலது கையும் இன்ன வரைக்கும் மக்களை காக்குதப்பு. அந்த மருதங்குடி கம்மாயா, மருதங்குடி கம்மாயா, உனக்கு கம்மா மட படுக்கதாண்டா உனக்கு விளையாட்டு மைதானம். என் மருதங்குடி ஐயனாரு எந்த குதிரையில இன்னைக்கு சொந்தமா வர போற, நீ அரும்பு உரையாம கொஞ்ச நேரம் நட நடந்து. எந்த ஊரோட குறிவாக்க வர்றவன் பிளாஸ்டிக் கவரை கட்டிட்டு வருவேன்? இல்லை குறிவாக்க வந்தியா இல்லை நொப்பத்தாவுக்கு தேவசம் பண்ண வந்தியா? ஒரு அதத்துக்குள்ளே சாமி சோழி முடியுதே. சாமி உள்ள முண்டைக்கு திண்ட புரட்டா சேரல. ஏலே என்ன சாமி நோத்தாவோட சாமி பெண்டு பெண்டா வருமா? ஏலே உட்கார கேவலப்பட.
இந்த மாலைக்கு நீ பதில் சொல்லாமல் என்கிட்ட சம்பளம் வாங்குறத பார்க்குறேன். உன்னை யாரை கேட்டு மாலையை ஊற்ற? என்கிட்ட மாலை ஊற்றவளை எப்பா? என்னடா மாலையாக இருந்தது இளங்கூடியா நிப்பாட்டி விட்ட? பாப்பா போடுப்பா அரை மண்டையில். என்னப்பா எனக்கு பூப்பினா நீராட்டு விழா நடத்துறியா? உட்காருப்பா. ஆனால் துடியா வருதாடா மருதுடைய ஐயனாரு. அதை பார்த்துட்டு இப்போ பாரு, உனக்கு அறைய மட்டும் பாரு.
நல்ல உடுக்கா இருக்கே சாமி. ஹலோ
என்னடா அது காலை தவண மாதிரி.
சொல்றா கேக்குறியா? நட்டம் என்ன வளையிறா அப்புறம் ஓ இஷ்டத்துக்கு நீ வாட்டுக்கு நான் ஒன்னையும் நம்பிக்கிட்டு ஏதாவது பண்ண விடாத.
அடே தம்பி செல்வான், சுச்சியை அமர்த்திட்டு தான் பேசுனியாடா தங்கம்.
சக்க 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 சக்க. ஏய் நேரம் ஆ அதே அப்படி நின்னா தான் நல்லா இருக்கும் வேலைக்கு. ஆ லைட்டா. ஆ ஓஹோ உங்க புடுக்க அடிங்க.
என்ன நினைக்கிது
என்னமோ நினைக்கல.
என்ன நினைக்கிது நீ வரங்கேட்ட சாமி?
ஆ வரம் கேட்டது எப்ப நாடகத்தை முடிப்பா, படக்குண்டு வேகமா வீட்டுக்கு போகணும்பா. நீ ஐயா கோடாங்கி இது என்ன உடுக்கியா?
இது மர உடுக்கு.
இது மர உடுக்குண்டா ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கு இருக்கு அடிக்கிறியா ஐயா?
ஆதி ஒரு காலம்
ஆதி ஒரு காலம், ஐயப்ப ரெண்டு காலம்.
மருதங்குடியில உங்க கிழவன் பிள்ளைகளை கூட்டி
விற்கிறானா வியாபாரம் பண்றானா?
சொல்றதுக்கு மட்டும் ஊன்னு சொல்லல, மாலையோட அரைஞ்சு வருவேன்.
ஆ நீ சொல்றதுக்கு மட்டுமா ஊம் போடுறேன்? இங்க இருக்கிற இந்த விபூதி விபூதி இருக்க பெரிய மனுஷன் சொல்றது கூட ஊம் போடுறேன். ஒன்னே ஒரு ஊட ஊம் போடுறேன். நீ என்ன நான் நீ தேங்காய் முடிட்டு எரிஞ்சேன்டா மண்டை சதறி போயிரும் போயிருப்பா. நான் ரொம்ப கொடுமா கொடூரமானவன். நானும்
சோழியை முடிச்சிட்டேன்.
சரக்கடிச்சியா? என்ன சரக்கடிச்சா உனக்கு இன்னும் வரலையா? ஊருக்கே வருதே, உனக்கு இன்னும் தூக்கம் வரலையான்னு கேட்டேன்.
வேற நீ ரொம்ப படுத்துறாங்க.
நான் இந்த காசை வாங்கிட்டு போய் சீட்டு காசு கேட்டக்குள்ள நீ சொல்லுப்பா, நீ சொல்றதுக்கு நான் ஊம் போடலைன்னா சம்பளத்தை பிடிப்ப.
மருதங்குடியில கிளவிய கட்டுன நேரம்.
ஏழை எவன்டா கிளவிய போய் கட்டுவியா? மருதங்குடியில கிளவிய கட்டண நேரம், கிளவிய கட்டண நொட்டுன நேரம், நொட்டுன நேரம், நொட்டுன நேரம். கிளவிய போய் எவன் கட்டுவியா?
அப்போ குவரியா இருக்கும்போது உனக்கு கிளவி வேணும்லப்பா.
குமரியா இருக்கும்போது எனக்கு கிளவி.
கிளவிய கட்டி வாராரு உங்க கிழவே.
ஆமாங்க ஆமா.
கல்யாணம் பண்ணி அன்னைக்கு ராத்திரி
தொங்காசு போட்டாங்களா?
என்ன நடந்துன்னு கேளு.
என்ன நடந்துச்சு?
கிளவி குளிக்க வாரா,
வரட்டும் வரட்டும்.
குளிச்சுக்கிட்டு கம்மா கரையறா, கிளவி பிள்ளை வத்து தூக்கி வாரா.
என்னடா அதிசயம், குளிச்சவ பிள்ளை பத்தாண்டா. ஐயோ ஆண்டவா, குளிச்சதுக்கே பிள்ளை பார்த்தா கிழவே இருந்தாலும் சும்மா இருந்திருப்பேன். அங்க தண்ணிக்குள்ள டங்கு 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 டங்கு.
சீக்கிரமா கிளவி பிள்ளை வத்து பிள்ளை தூக்கி வரும்போது படக்குன்னு குதிச்சு ஓடுறான்டா ஆந்திரா.
உன்னைய கொல்லாம இந்த உலகத்திலேயே வச்சிருக்க கூடாதுடா, உன்னைய கொண்டே வரணும்டா. ஏண்டா பிள்ளை குதிச்சு ஆந்திரா ஓடுதா? உன்ட்ட குறிவாக்க வந்தது நான் பொழப்பு பொழைச்சது. நான் உன்ட்ட குறிவாக்க வந்தது நக்குனதும் போடா.
அந்த காலத்துல ஏ அவனை காமிக்க,
இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சனோ
அந்த காலத்துல உங்க சாமி ஐயனாரு துடியா இருந்திருக்கு.
அல்லா என்ன துடியா இருந்தாரு.
பிள்ளை குதிச்சு ஓடுறான்னு கிளவி பிள்ளைய பிடிக்க விரட்டி ஓடுறா. ஓடும் போதே கிளவி நாலு மாசம் முழுகாம இருக்கா.
ஓடுனதுக்கே நாலு மாசம் முழுகாம இருந்தாண்டா. ஏ ஏ அது மொட்டை தந்தாப்பாளே.
சின்ன கிளப்பிட்டா
ஏ சின்ன கருப்போம் அருவா கொடுப்போம். ஒரே உன கொண்டு விட்டு நான் உள்ள கூட போயிடுறேன். ஏன்னா அப்பத்தே குழந்தைய விரட்டி பிடிச்ச அந்த அது உள்ளே நாலு மாதம் முழுகாம இருக்கா. என்னடா செஞ்சா? என்ன வாத்து முட்டையிட்ட மாதிரியா? ஒரு நியாயமே இல்லையாடா. அடிச்சு விடு அடிச்சு விடு, இதை எதிர்த்து கட்டாடி சம்பளத்தை பிடிப்ப. இது எனக்கு எதுக்கு?
பிள்ளைய போய் பிடிக்க போறா, இந்த புள்ள பிறந்துருச்சு.
இந்த புள்ள பிறந்தவன்னா ஆத்தாடி ஆத்தா ரெட்ட புள்ளடா.
இந்தா போயிடுறேன்.
ஆத்தாடி நமக்கு ஐயனாரு ரெட்ட புள்ள கொடுத்துட்டான்னு.
மூணு கடா வெட்ட போறாங்க. இப்ப அரை கிலோ கறி விடுங்கப்பா. அத்தா ஒருத்த கூட மாவுளக்கு அள்ளிட்டு வரலையா? நான் மாவுளக்கு தருவேங்க.
நாய் வருதம்மா கொட்டையா கிடக்கு.
அத்தா நிறைய மாவளுக்கு எடுத்தீங்க, கொஞ்சம் போல கூட கொடுக்கக்கூடாதா? போங்க நீங்களா தின்னுங்க.
விதி
பெருந்த எங்க விதி. நானும் அப்போதை கொடுத்து கேட்டு பார்க்கறேன், ஒரு பக்கி கூட அள்ளிட்டு வரலையே.
கிளவி ரெட்ட புள்ளையா பிறந்துருச்சுன்னு
கிழவிக்கு எதிரா ரெட்டை பிள்ளை வரைக்கும் அங்கேயே கட்டுப்பாடு பண்ணிருப்பாங்கல்லடா.
கிளவி பிள்ளைய தூக்கி வீட்டுக்கு வர்றா. கிழவன் கோமணத்தை அவுக்குறான்.
இன்னொரு பிள்ளை வர்றதுக்குத்தான் கோவணத்தை அவுத்திருப்பியா.
கோமணத்தை அவுத்த உடனே நம்ம கிழவிக்கு நல்ல நேரம்ப்பா.
நல்லா வருந்துப்பா. என்னப்பா ஆச்சு?
கிழவி ஏழு மாசம் முழுகாம இருக்கா.
பொழந்து போச்சு. இதோட உன் குறிய நிப்பாட்டிக்கே. இனிமே இருந்தா உன்னை மொட்டையர் வாட்டை வெட்டிட்டு உதுல முட்டி செயலு கூட போயிடுவேன்டா. போ சரின்னு சொல்ல சொல்றேன், இல்லைன்னா சம்பளத்தை பிடிப்பானா.
சரின்னு கிளவி படுத்து தூங்கி எந்திரிக்கிறா. கிளவி வயசுக்கு வந்துட்டாடா.
எப்ப அந்த ஆடை இருக்கிற கத்தி இருந்தா கொடுப்பா. இவனை கத்தியை இவனை அறுத்து கடாயோட சேர்த்து போடுவான். எப்ப ஒரு செவரொட்டி இருந்தா கொடுப்பாய்.
இங்க குறிவாக்க விடுப்பா. அதான் சாமியோட மகிமை. நம்புறியா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
என்ன ஆனா அவங்க கிளவி
அவளை என்னம்மா அவளை சொன்னீங்க?
வயசுக்கு வந்துட்டா.
இல்லை பிள்ளை வத்தவா எப்படா வயசுக்கு வருவா? வயசுக்கு வந்தா தானே பிள்ளை பெற முடியும்.
சாமி எதிர்த்து பாயுது.
ஏய் நான் உண்மையிலே தேங்காய் முடிச்சு எரிஞ்சு வருவேன், கோவம் வந்துச்சுண்டா. நானும் மதுரை மாடு என்ன அப்போதை குடிச்சு நீ உன் நொலோன்னுக்கிட்டே இருக்க. உனக்கு ஒரு சாய் வா, சும்மா வா பவுடரை போட்டுட்டு தான் சொன்னேன்னா நடந்தே போயிடும். அப்புறம் அடுத்தது என்ன ஒரு போகுது. ஒரு அளவே இல்லாமல் வந்ததுலேருந்து நொலோன்னுக்கிட்டே இருக்க. உனத்தையும் பேச தெரிஞ்ச மாதிரி காசை கொடுங்கப்பா, போகிறோம் நாங்கள்.
காசை விடுங்க போறோம்.
என்னப்பா கதை யாரா சொல்றீங்களா?
சரி சரி விடு போயிட்டாரு.
அப்படியாவது போலி சாமியாரு அது வெத்து கண்டுக்கிறல. அப்பயே மழை ஊத்து இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அதான் நம்மளுக்கு நான் பெரிய சிறுத்தை வய.
கிளவி வயசுக்கு வாரா.
இவன் ஒரு விளங்காப்பா கூட அஞ்சு எப்பதான் கிளம்பி வயசுக்கு வர்றா, கிளம்பி வயசுக்கு வர்றா. ஏன்னா சாப்பிட்ற நேரம் வயசுக்கு வர்றா.
அப்போ குமரியில உனக்கு கிளவி தானே வேணும்.
ஆ ஆ
கிளவி வயசுக்கு வாரா.
வந்துட்டாளா வந்துட்டா.
கிழவனுக்கு வயசு நூற்றி இருபது.
அப்பா அவன் கம்பு எந்திரிக்காதடா, கம்பை சாச்சு போட்டிருப்பேன்னு சொன்னேன்.
வயசுக்கு வந்து தண்ணி ஊத்துறாரு கிழவன்.
நூத்தி இருபது வயசு
தண்ணி ஊத்துனவனே கிழவிக்கு மூணு உள்ள பறக்குது.
ஐயா கோடாங்கி நூத்தி இருபது வயசுல கிழவனுக்கு தண்ணி இருந்துச்சா?
கையில தூக்கி ஊத்த
இல்ல தூக்கி ஊத்த சேல் இருந்துச்சாண்ட? தண்ணியை தூக்கி ஊத்துறதுக்கு சேல் இருந்துச்சாண்ட.
பிள்ளை வத்த கிழவிக்கு பால் இல்லை.
பால் இல்லைன்னால யாராவது பிடிச்சி போய் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே.
கிழவே மாடு கொண்டு வாராரு பிள்ளைக்கு பால் இல்லைன்னு.
எது பால் இல்லை இங்க.
கட்டுன பொட்டை மாட்டுல கிளவி கறக்குறா, எண்ணூத்தம்பது லிட்டரு பால் வருதுடா சாணி.
பொய் சொல்ற. எண்ணூத்தம்பது லிட்டரு பால் வந்தா நான் உசிலம்பட்டியில் போய் கேன் எடுத்துட்டு வர்றேன்டா, போயிட்டு வர்றேன்டா, வாங்கிட்ட இருந்தா எனக்கு. ஏய் அந்த கிழவன் அடிக்கிற போல் ஒன்று ஓங்கி ஒரே அடியா மண்டே பொழந்தே வருவேன். ஏன்னா எந்த மாட்டில் அது எண்ணூற்றம்பது லிட்டரு பால் பிச்சுமாப்பா? நீங்களாம் சொல்லுங்கப்பா. ஏய் உழுவாடி சொல்லுங்கப்பா, எந்த மாட்டில் எண்ணூற்றம்பது லிட்டரு பால் கறக்கும்?
அந்த மாடு கண்டு ஓட்ட கண்டு ஏழு கண்டு ஓடுதுடா. உங்க சாமி மகிமைப்பா, அதே உண்மையை பேசி வரேன்.
எத்தனை எத்தனை ஆண்டு?
ஏழு கண்டு
ஆ சரி சொல்லு, இது எதுக்கு வம்பு எனக்கு? இன்னும் கொஞ்ச நேரம் உன்ட்ட ஊம் போட்டுட்டு காசை வாங்கிட்டு போக மாட்டாம. ஏழு ரெண்டுன்னா ஒம்பது ரெண்டு கூட போட்டிருக்கோம்.
கண்டு ஓட்ட மாடு கறந்த வாழு எயிட் ஃபிஃப்டி.
மாவிளக்கு வந்துருச்சுடா, எனக்கு தெரியும்டா. கல்லை விட்டு வம்சத்தில் கேட்டா கொடுத்துருவாங்கடா, எனக்கு நல்லா தெரியும். ஆத்தா உன் குடும்பம் பால் பாலா பொங்கட்டும், மாவிளக்கா பொங்கட்டும். எப்பா கொஞ்ச நேரம் இரு, மாவிளக்கு திண்டுக்கிறேன். ரொம்ப எனக்கு மாவிளக்கு அது விற்கிறாலும் பரவாயில்ல, இங்கே சுழி ஒத்தா மட்டும்லேயே ஒரு விற்க முடியாது இல்லை, அவனுக்கு எச்சி ஊறும்.
ஏ முண்டை விக்குமுடா. ஏழை
ஏய் அதான் ஊறிடுச்சு.
எப்ப இறச அடிக்குதுப்பா முண்டை.
அதான் மாவு சூப்பரா இருக்குதா.
பக்கமேளம் சாணுங்க.
ஐயா மாவிளக்கு வேணுமா பூசாரி? ஐயோ மாவுள அதான் அதான் சூப்பரா இருக்குதா.
ஆடா நல்லா இருந்தா மறுபடியும் கொண்டு வந்தாங்க. நீ திங்கும் போது சிறுநாய் பீதுன்ற மாதிரி பயிர்
ஏய் எனக்கு கொஞ்சம் குர்ராணி எல்லாம் தர்றேன் அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க கூடாயி. நான்லாம் எப்படி கேட்டு வாங்கினேன்?
கேட்டு உள்ள வச்சு.